கபிரிஸ்தான்ல நிற்கும் போது கிபிலாவை முன்னோக்கி துவா செய்யணும் தேவையே இல்லை. அது கபிரிஸ்தான்ல போய் நிற்கும் போது கிபிலா முன்னோக்கி எங்கு வலில்லாயில் மஷ்ரிகு வல் மக்ரிபு ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கு உரியது, நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வின் திருமுகம் இருக்கிறது. எந்த பக்கம் இது ஒரு யூனிஃபார்ம்காண்டி வச்சுக்கிட்ட மெத்தடு. தொழுகைக்கு கிபிலான்னு சொல்லப்படுறது அது ஒரு ஒழுங்குக்காக, உலக ஆர்டருக்காக சொல்லப்பட்டிருக்கிற காரியமே தவிர அல்லாஹ்விடத்துல பேசுறதுக்கு அல்லாஹ் அந்த பக்கம் அல்லாஹ் அந்த பக்கமா இருக்கான். இப்ப நம்ம தொழுகிறோம், ஏதோ அல்லாஹ் அந்த பக்கம் இருக்கிறான் அப்படியா தொழுகிறோம், அல்லாஹ் அந்த பக்கம் இருக்கிறான்ற அ- அதுக்காக இல்லை, ஒரு ஒழுங்குக்காக. எல்லாம் ஒரே சீரா இருக்கணும். பள்ளியாசல் வந்து ஒருத்தர் தெற்க, ஒருத்தர் வடக்க, ஒருத்தர் மேற்க, நாலு பேர் நாலு திசையில நின்னா அது தொழுகு மாதிரியா இருக்கும், ஜமாத் மாதிரியா இருக்கும். நாற்பது பேர் தொழுகிற இடத்துல நாலு பேர் தான் தொழ முடியும். நாலு நாலு பேரா நின்னுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் அந்த பக்கம், ஒருத்தர் இந்த பக்கம், ஒருத்தர் இந்த பக்கம் தொழுவோம். அப்படின்னா நாற்பது பேர் தொழுகிற இடத்துல நாலு பேர் தான் தொழ முடியும். அப்ப இந்த மாதிரி ஒழுங்குகள் கெட்டு போகிறது என்பதற்காகத்தான் அது வச்சிருக்கே தவிர, துவா செய்கிற நேரத்துல கபிரிஸ்தானுக்கு போனாலும் சரிதான், எங்க போனாலும் சரிதான், அல்லாஹ்விடத்துல கையேந்துறதுக்கு எந்த அஹ், கிபிலா திசையை முன்னோக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எங்க இருக்கிறீங்களோ. இன்னும் சொல்ல போனா குர்ஆன்ல அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மக்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், எப்படியெல்லாம் இறைவனை நினைவு கூறுவார்கள் அப்படின்னா, நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும். படுத்தாச்சு, படுத்தாச்சுன்னா இப்ப நீங்க எந்த திசையை சொல்வீங்க? மேற்கு நீங்க, கிழக்கு நீங்க, தெற்கு நீங்க, வடக்கு நீங்க, வடமேற்கு நீங்க, தென்மேற்கு நீங்க. இப்ப இது எந்த மேற்கில் கொண்டு சேர்க்கிறது? ஒரு மேற்கும் இல்லை. ஆனா இப்படியும் அல்லாஹ்விடத்துல துவா செய்யப்படும்னு குர்ஆனே சொல்லு. எப்படி? அல்லாஹ் அப்படி கிடக்கு. படுத்தாச்சுன்னு எப்படி குப்புறப்படுத்து செஞ்சா படுத்தாச்சுன்னு அல்லாஹ் சொல்லலாம். அவர்கள் படுத்த நிலையிலும் சொல்லுவாங்க. படுத்தவர் மல்லாக்க படுத்தாருன்னா வானத்தை நோக்கி, குப்புறப்படுத்தாருன்னா பூமியை நோக்கி. செய்யலாமா? செய்யலாம். அல்லாஹ்வே நமக்கு அனுமதி கொடுத்துருக்கிறான், ஒன்றும் தவறில்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதலாமா? தாராளமா. இந்த சொன்ன அந்த வசனம் தான். படுத்துக்கொண்டும் இறைவனை நினைப்பார்கள், தாராளமா ஓதலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.